Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நான் கூட உங்கள் பையன் மேலே நீங்கள் உண்மையான அன்பு அக்கறை வச்சிருக்கீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த பாக்கியா கொடுக்குற நகையை எடுத்துகிட்டு வந்து எங்கள் முன்னாடி கொடுத்து எங்களை இன்சல்ட் பண்ணுறீங்களா அப்படின்னா பாக்கியம் இல்லாமல் எங்களால் வந்து முன்னேற முடியாதுன்றதை நீங்கள் சொல்லி காட்டுறீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே தாத்தா வந்து, இங்கே பாருமா, நீ புத்திசாலி பொண்ணு நினச்சிட்டு இருந்த, நீ இப்படி பேசுகிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் பாக்கியா மோசமானவ கிடையாது. பாக்கியா கஷ்டத்தில் இருக்கும்போது இந்த நகையை வச்சு உன்னுடைய பிஸ்னஸுக்கு நீ ஏதாவது ஒரு தொழில் பண்ணுன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி தான் அந்த நகையை வந்து கொடுத்தா. ஆனால் பாக்கியா அந்த நகையை யூஸ் பண்ணாமல் பத்திரமா வச்சுட்டு இருந்தா. இப்போ என்னுடைய பையனுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னதும் அந்த நகையை எடுத்துட்டு வந்து நாங்கள் கொடுக்குறோங்க, இதுல உனக்கு என்னமா பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ராதிகா வந்து, அது நீங்க ஒரு சின்ன குண்டு மணியா இருந்தா கூட நீங்க எடுத்துட்டு வந்து கொடுக்கறது அது வேற, ஆனா போயும் போயும் பாக்கியா கிட்ட வாங்கி நாங்க யோசிக்கிறது ரொம்பவே எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, தயவு செஞ்சு நீங்க இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க ராதிகா. உடனே எழில் வந்து, என்னுடைய அம்மாவுக்கு என்ன குறைச்சல், ஏன் அம்மாவை நீங்க இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு ரைட்ஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க எழில் ராதிகா மேல. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.